ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் லைஃப் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடே வேறு. ஸோ காலையிலே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு விளக்கெலாம் ஏற்றி சாமிக்கு பழம்லாம் வச்சாச்சு. காலைல இங்கே துளசி செடிக்கு விளக்கு ஏற்றியாச்சு, வாசலில் கோலம் போட்டாச்சு, துளசி செடிக்கும் போட்டாச்சு, ரோட்லேயும் போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே கார் பார்க்லேயும் விளக்கு ஏற்றியாச்சு. துளசி செடிக்கு ஏற்றிட்டு அப்படியே உள்ளெல்லாம் விளக்கு ஏற்றி அரளிப்பூ தம்பி குளிச்சுட்டு கிளம்பிட்டுருக்கான். அரளிப்பூவும் பஞ்சமுக விளக்கு ஏற்றியாச்சு, 5 விளக்கு. உருளியில் பூ போட்டாச்சு. இன்றைக்கி முல்லைப்பூ அரளிப்பூ மட்டும்தான் வச்சேன், ரோஸ் வாசலில் வரல. ஸோ அப்படியே வச்சாச்சு. வச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி நான் ஏற்றிட்டேன். தீபாராதனை பாப்பா தம்பி தான் காட்டுவாங்க. நான் பால் வெத்தலை பாக்கு தண்ணி வச்சாச்சு. விளக்கு 3 விளக்கு, குபேர விளக்கும் ஏற்றியாச்சு. மாம்பழம் ஆரஞ்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சாச்சு. இது குபேர விளக்கு. ஸோ அப்படியே ஏற்றிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு நார்மலாக நான் எப்போதும் மாதிரி வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். இங்கே அப்படியே எல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. பசங்க நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. உருளியில் டிவி யூனிட்லேயும் புத்தா கிட்ட உருளியில் பூ வச்சாச்சு. இங்கே வந்தால் சாம்பார் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அது கீழே இருக்கிறது இட்லி மாவு. ஒரு மாம்பழம் சாமிக்கு வைக்கும்போதே கழுவி பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கலான்னு வச்சுட்டேன் தம்பிக்கு. இங்கே விளக்கு ஊதுபத்தி ஏற்றியாச்சு. இங்கே சாப்பாடு வெந்துட்டுருக்கு ரைஸ் குக்கரில், எலக்ட்ரிக் குக்கரில். இங்கே பால் காய்ச்சி சாமிக்கு வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் நம்ம வேலை. இன்னும் கத்திரிக்காய் பொரியல் செய்யணும், ஸ்நாக்ஸு வாட்டர் பாட்டிலெல்லாம் ஃபில் பண்ணணும். ஸோ ஜூஸ் எடுத்தேன். ஜூஸ் எடுத்து பசங்களுக்கு நேற்று ஈவினிங் போட்ட ஜூஸு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா காலையில் எடுத்து பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இதை ஜூஸ் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இதை ஃபில் பண்ணி வச்சுட்டு வாட்டர் பாட்டிலை ஃபில் பண்ணி வச்சுட்டு ஸ்நாக்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வெளில கொண்டு வச்சிட்டோம்னா பசங்க அவங்க சாமி கும்பிட்டுட்டு அவங்க வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அவ்வளோதான். இதோட மூடி எங்கன்னு தெரியல. அப்புறம் மாம்பழமும் நாவப்பழமும் ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன். தம்பிக்கு 2 டைம்ஸ் ஸ்நாக்ஸு. ஸோ 2 பழம் வச்சுருக்கேன். காலையில் ஜூஸ் கொடுத்துட்டு குடிச்சிட்டு அவனுக்கு என்ன பிடிச்சதோ அதை சாப்பிடுவான் பழம். ஈவினிங் வரும்போது சேம் எதை பிடிச்சதோ சாப்பிடுவான். இது பாப்பாவுக்கு வச்சாச்சு. அவ்வளோதான். வாட்டர் பாட்டிலும் ஃபில் பண்ணி வச்சாச்சு, ஜூஸும் ஃபில் பண்ணி வச்சாச்சு, ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் சாம்பார் சாதம் கத்திரிக்காய் பொரியல் தான். லன்ச் மட்டும் ரெடி பண்ணணும். அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். பசங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இட்லி சாம்பார் வச்சுருக்கேன், சட்னி இன்னும் வைக்கல. அப்படியே இங்கே சாமிகிட்ட வந்தால் அவங்க சாம்பார் சாதமும் கத்திரிக்காய் பொரியலும் வச்சேன். பசங்க சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. லன்ச் வந்துட்டு சாம்பார் சாதம் தான் இன்றைக்கி ஃப்ரைடே. ஆனால் கத்திரிக்காய் பொரியல். மத்தியானமாக நம்ம ஸ்வீட் பொங்கல் செஞ்சு வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நான் சாமி திருப்தியாக கும்பிட்டுருவேன் இன்னொரு வாட்டி தீபாராதனைலாம் காட்டி. அவ்வளோதான் இன்றைக்கி விலாக்ஸு. இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் சாதம் நிறைய சாம்பார் வச்சுட்டேன் போல். வழி இது பாருங்கள். ஐயோ சரி ஓகே, க்ளீன் பண்ணி கவரில் வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்னி வைக்க மறந்துட்டேன். சட்னி இப்போ தான் பசங்க சாப்பிட்றாங்க. அவ்வளோதான். எல்லாமே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றாங்க பசங்க. இன்றைக்கி என்ன புண்ணியம் பண்ணனோ தெரில, தோப்புமா கோயிலுக்கு கழுவி விட்டு கோலம் போடுற புண்ணியம் எனக்கு கிடச்சிச்சு.
காலையிலே எழுந்திரிச்சி பசங்க டெய்லி விளக்கு போடுறது தான் கோவிலில். நாங்கள் பசங்க நான் விளக்கு பசங்க ஊதுபத்தி ஏற்றி கற்பூரம் ஏற்றி உள்ளே விளக்கு போட்டுட்டு கிளம்பி வேனுக்கு நின்றுட்டுருக்காங்க. நான் டக்குன்னு கழுவி விட்டுட்டு கோலம் போட்டேன் கோயில் அன்னைக்கு. எப்போவுமே அந்த அம்மா கோயில் பக்கத்தில் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க கழுவி விடுவாங்க. நான் வந்துட்டு கோலம் போட்டுட்டு வந்துடுவேன். இன்றைக்கி அதை கழுவுறதுக்கும் எனக்கே புண்ணியம் கிடச்சிச்சி. சரி கழுவிட்டு உள்ளே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கற்பூரம் ஊதுபத்திலாம் பாப்பாவும் தம்பியும் ஏற்றிட்டு கோயிலுக்கு வேன் வரும்னு ரெடியாக நின்னாங்க. நான் அப்படியே கோலம்லாம் போட்டுட்டு அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு நானும் உள்ளே வந்துட்டு உள்ளேயும் போய் கதவெல்லாம் சாத்திட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை அப்படியே கும்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். கதவை லாக் பண்ணிட்டு சாவி அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு இனிமேல் ஐயர் வரப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்க. Thank you so much. இன்றைக்கி vlogs இவ்வளோ தான். Thank you.